அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
நான் கூடலூரை சேர்ந்த SP Narayanasamy. எங்களுடைய பெண்கள் மாதிரி இஸ்லாமிய பெண்கள் சரிவர சுதந்திரமாக வெளிவந்து உலாவுவது அது ஏன் என்பது என்னுடைய கேள்வி.
நல்லது ஐயா ஒரு நல்ல கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் எங்கள் பொம்பளைங்கெல்லாம் வீட்டுக்கு வெளியில் வந்து சுதந்திரமாக இருக்கிற மாதிரி முஸ்லீம் பெண்கள்லாம் சுதந்திரமாக இருக்கிறது இல்லையே, அது ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த சுதந்திரத்துக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படும். சுதந்திரம்னா ஆடை சுதந்திரத்தை சொல்லலாம். ஆடையில் ஒரு விதமான கட்டுப்பாடு போட்டு வச்சுருக்கிறோம் தானே, இது கூட சுதந்திரம் இல்லாமல் இருக்கிறாங்க. அல்லது வெளியில் திரிகிறது கூட, வெளியில் வேலைக்கு வர்றது, மற்ற சமுதாயத்து பெண்கள் வேலைக்கு போகிற மாதிரி முஸ்லீம் சமுதாயத்து பெண்களை வேலைக்கு போகிறவங்கள பார்க்க முடியாது. அது ஆயிரத்தில் ஒருத்தர் வேணால் பார்க்கலாமே தவிர பெரும்பாலும் முஸ்லீம் பெண்கள் வேலைக்கு, ஆம்பளைங்க தான் வேலைக்கு போவாங்க, பொம்பளைங்க போகிறது இல்லை. இதை வச்சு கூட சுதந்திரத்தை சொல்லலாம். ஆனால் இந்த கட்டுப்பாடுக்கு நியாயமான ஏற்க தகுந்த சில காரணங்கள் இருக்கிறது. உதாரணமாக இஸ்லாமிய மார்க்க அடிப்படையில் சொல்றதா இருந்தால் இந்த வெளி உலக தொடர்புகள் இருக்குல்ல, பொருளாதாரம் திரட்டுறது, வெளி வேலைகளை முடிச்சு கொண்டு குடும்பத்தை நிர்வாகத்தை நடத்துறதுக்கான பொருளீட்டக்கூடிய பொறுப்பு இருக்குதுல்ல, அதை இஸ்லாம் வந்து குடும்ப தலைவன் மீது தான் சுமத்தி இருக்கிறது. ஒருத்தன் கல்யாணம் பண்ணனாம்னா அவனுடைய மனைவிக்குரிய உணவுக்கு, உடைக்கு, அடிப்படை தேவைகளுக்கு அவன் தான் பொறுப்பாளன். அவள் தனக்குரிய உணவுக்கு தான் சேமிக்க தேவையில்லை, சம்பாதிக்க தேவையில்லை, தன்னுடைய பொருளாதாரத்துக்காக வேண்டி அவன் கஷ்டப்பட தேவையில்லை, இதை அவன் தான் செய்யணும் என்று இஸ்லாம் ஆணுடைய தலையில் இந்த பொறுப்பை சுமத்தி இருக்கிறது. அதனால தான் ஆண்கள் தலையில உனக்கு தானே கடமை, நீ தானே எனக்கு சம்பாதிச்சு தரணும், நானும் சம்பாதிக்க முடியாது, என் பிள்ளைய காப்பாற்றுறதா இருந்தாலும் சரி, என்ன காப்பாற்றுறதா இருந்தாலும் சரி, வீட்டுக்கு வாடகை கொடுக்குறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் நீ தான் பொறுப்பு, நான் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்குவேன் அப்படின்னு அந்த அடிப்படையில் தான் பெரும்பாலான முஸ்லீம் பெண்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. இதுக்கும் கூட நடைமுறை ரீதியாக சிந்திச்சா இதுதான் ஏற்க தகுந்த ஒரு முடிவாக இருக்க முடியும். ஏன்னு கேட்டால், இப்போ பெண்கள் எல்லாம் சமத்துவம் சமத்துவங்கிற பேரில் சமந்தான், சமத்துக்கு மாற்றம் இல்லை. சமமாக இருந்தாலும் இவங்களுடைய உணர்ச்சிகள், இவங்களுடைய உடல் அமைப்பு, இவர்களுடைய சிந்தனை எல்லாமே வேறு. ஆண்களுடைய சிந்தனை, உடல் அமைப்பு, உணர்ச்சி எல்லாமே வேறு. ஆணை பொறுத்த வரைக்கும் கடினமான உடல் உழைப்பு செய்யக்கூடிய அடிப்படையில் இறைவன் உடலை படைத்திருக்கிறார். நம்முடைய உடல் அமைப்பு அப்படித்தான் இருக்கிறது, நம்முடைய மூளையுடைய அமைப்பு அப்படித்தான் இருக்கிறது. பெண்களை இறைவன் அப்படி படைக்கவே இல்லை. மூளையை பொறுத்த வரைக்கும் அறிவியல் பூர்வமாக முடிவு சொல்றாங்க விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிற ஒரு உண்மை என்னன்னு கேட்டால், மூளையில மெமரி பவர் உள்ள பகுதி இருக்குல்ல, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பகுதி இருக்கிறது. நான் கையை தூக்குறோம்னா அங்கே ஒரு பகுதி வேலை செஞ்சால் தான் கையை தூக்க முடியும். நான் சிரிக்கிறோம்னா மூளையில் ஒரு பகுதி வேலை செஞ்சால் தான் சிரிக்க முடியும். நான் அழுகிறதுக்கு ஒரு பகுதி, இப்படி ஒன்று ஒன்றுக்கும் ஒரு பகுதி இருக்கிறது. அந்த அடிப்படையில் விஷயங்களை கேட்டு மனசில் பதிய வச்சுக்கிறேன் தெரியுமா? இந்த மாதிரி விஷயங்களை பதிய வச்சு கொள்ளக்கூடிய மெமரி பவரை எடுத்துக்கொண்டால் அதில் பெண்கள் தான் அதிகமான அளவுக்கு பெண்களுடைய மூளை 15% அதிக வேலை செய்யுது.
அதோட கம்பேர் பண்ணும்போது ஆம்பளைங்களுடைய மூளை 15% கம்மி தான். மெமரி அவங்களோட நம்மளால போட்டி போடவே முடியாது. அதனால தான் நீங்கள் பள்ளிக்கூடத்தில் 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் எக்ஸாம் முடிவு வரும்போது பாருங்க, ஆம்பளை பிள்ளைங்க ஃபஸ்ட்டாக பொம்பளை பிள்ளைங்களா ஃபஸ்ட்டாக பாருங்க. 10 வருஷம் லிஸ்ட் எடுங்க, 95% பொம்பளை பிள்ளைங்க தான் வருது. ஏன் ஆம்பளை பிள்ளைங்க மூளை இல்லையா? மூளை இருக்கு, ஆனாலும் அது மனப்பாடம் பண்ணுற மேட்ரு. இதே இது சிந்திக்கிற மேட்டரா இருக்குன்னு வச்சுக்குவோம். கஷ்டப்பட்டு சிந்திச்சு ஆராய்ச்சி பண்ணி அந்த மாதிரி வேலையை கொடுத்தீங்கன்னா பொம்பளைங்க ஆம்பளை பக்கத்தில் வந்து நிற்க முடியாது. உலகத்தில் எத்தனையோ கண்டுபிடிச்சிருக்கிறாங்கல்ல, விஞ்ஞான ரீதி எவ்வளோ வளர்ந்துருக்கிறோம்ல, எதையாவது ஒரு கண்டுபிடிப்பை ஒரு பொம்பளை கண்டுபிடிச்சா காட்டுங்க பார்ப்போம். ரயில்ல இருந்து ஏரோப்ளேன்ல இருந்து கண்டுபிடிப்பாளருக்கு உதவி செய்ததாக காட்டலாம். கல்பனா சாவ்லா இல்லையாம்பாங்க. கல்பனா சாவ்லா என்ன செஞ்சாங்க? ஒரு ஆம்பளை கண்டுபிடிச்சு வச்ச மிஷினில் போய் வேலை செய்யற ஆப்ரேட்டராக தான் இருந்தாங்களே தவிர கல்பனா சாவ்லாவே விஞ்ஞானியாக ஒரு புதிய விஷயத்தை கண்டுபிடித்தவராக இருக்கிற. இது இயற்கையில் உள்ள அமைப்பு. எதனால முடியல? ஆம்பளை பொம்பளை சமம்னா ஆம்பளை சைக்கிளை கண்டுபிடிச்சான், கேமரா கண்டுபிடிச்சான், வீடியோ கண்டுபிடிச்சான், செல்போனை கண்டுபிடிச்சான், பஸ்ஸை கண்டுபிடிச்சான், ஏரோப்ளேனை கண்டுபிடிச்சான், வீடு கட்டுற மெத்தேடை கண்டுபிடிச்சான், எல்லாத்தையும் ஆம்பளை தான். ஒண்ணுல கூட பெண்ணுடைய பங்களிப்பு இல்லாம போனதுக்கு என்ன காரணம்? மூளையுடைய அமைப்பு அப்படித்தான். இப்படி இயற்கை. நான் சொல்றேன். சரி, என்ன சொல்லுங்க?
Madam Curie.
சரி சரி, ஓகே, ஓகே. இது மாதிரி பெரும்பாலும் நீங்க பார்த்தீங்கன்னா, சகோதரி இடையில ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க, அதுக்கு நான் கடைசியில் பதில் சொல்றேன். அப்போ ஆண்களுடைய சிந்தனை திறனுக்கும் பெண்களுடைய சிந்தனை திறனுக்கும் இடையில ஒரு பாரிய வித்தியாசம் இருக்கிறது. ஆண்களுடைய சிந்தனை அறிவுபூர்வமாகத்தான் பெரும்பாலும் இருக்கும், பெண்களுடைய சிந்தனை உணர்ச்சி பூர்வமாகத்தான் பெரும்பாலும் இருக்கும். உணர்ச்சியை சார்ந்து டக்குன்னு எடுத்த உடனே குடம் குடமாக கக்கிக்கிறாங்கல்ல, ஆம்பளைக்கு முடியுதா? ஏதாவது ஒரு பிரச்சனைனா அப்படியே சேலையெல்லாம் அலைஞ்சு போகுது. நம்ம நினைச்சாலும் வரமாட்டேங்குது. அழணும்னு நடிக்க நினைச்சா கூட கிளீசினை ஊற்றி தான் அழ வேண்டியது இருக்கு. லேசா ஒண்ணுனா பொத்துக்கிட்டு வந்துருது. இப்போ உணர்ச்சி சார்ந்த விஷயங்கள் பெண்களுக்கும் அறிவு சார்ந்த விஷயங்கள் ஆண்களுக்கும் இருக்குங்கிறது இயற்கையில் அறிவுபூர்வமாக அறிவியல் பூர்வமாக ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். இப்போ கேள்விக்கு வர்றேன். பிரச்சனை என்னன்னா, இவங்களை வீட்டை விட்டு வீட்டுக்குள்ள உட்கார வச்சா உணர்ச்சி சார்ந்த பல வேலைகள் வீட்டுக்குள்ளதான் இருக்கிறது. உதாரணமா குழந்தையை பெற்றெடுப்பது, குழந்தையின் மீது பாசம் காட்டுவது, குழந்தைக்கு பால் ஊட்டுவது, குழந்தையின் அசுத்தங்களை சுத்தப்படுத்துவது, இதுவெல்லாம் உணர்ச்சியோட சம்பந்தப்பட்டது. நம்மளை விட்டு இந்த வேலையை செய்ய சொல்லுங்க. 4 மாச பிள்ளையை நீங்க ஒரு 4 மாசத்துக்கு பார்த்துக்குங்க, வயிற்றுல இருக்கிற வரைக்கும் பிள்ளையை நான் வளர்த்தேன், தகப்பங்கார நீ தானே தகப்பேன், நீங்களே பிறந்த பிறகு நீங்க பார்த்துக்குங்கன்னு பிள்ளைய நம்ம கையில கொடுத்தா 4வது நாள் பிள்ளை செத்து போயிடும். ஏன்னா பட்டுன்னு 2 போடுவான், சாப்பிடாட்டி 2 அரை, அங்கிட்டு ஓடுனா இங்கிட்டு ஓடுனா பிடிச்சி கெட்டி வச்சு காலியே பண்ணி விடுவோம். ஆனால் பொம்பளைங்க பாருங்க, சாப்பாடு கொடுக்குறதுக்கு என்ன பாடுபடுறான், நிலவை காட்டி அதை காட்டி இதை காட்டி என்ன தெரியாம அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஆனாலும் பொறுமையாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். நைட்டு முழுக்க கிடந்து புள்ள அழுவுது, புருஷனும் தூங்கல, பொண்டாட்டி தூங்கல. காலங்காத்தால புருஷன் வேலைக்கு போகணும், பொஞ்சாதிக்கு வீட்டு வேலை இருக்குது. காலையில் 6 மணிக்கு பாத்ரூம் போயிட்டு புள்ள படுத்து தூங்குறான்னு வச்சுக்குவோம். கணவன் மனைவி ரெண்டு பேருடைய பார்வை எப்படி இருக்கும்? கணவனுக்கு கோபம் வரும், நைட்டு பூரா கிடந்து பாடா படுத்திட்டு நம்மளை தூங்க விடாம கிடந்து தூங்குறது பாரு, எரிச்சல்ல பேசுவோம். பொஞ்சாதி இவ்வளவு நேரம் என் புள்ள வயிற்றுல என்னமோ கிடந்திருக்கு, வெளியே போனவொடனே என்னமா தூங்குறான் பாரு. பார்வையில் வித்தியாசம் இருக்குல்ல. இது நம்ம எல்லாம் அனுபவிக்கிறது, நீங்க அனுபவிக்கிறீங்க, நான் அனுபவிக்கிறேன், உலகத்தில் இருக்க எல்லா ஆம்பளையும் பொம்பளையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ குழந்தையின் மீது பாசம் காட்டுறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதுல நீங்க பொம்பளைங்களை வெளியே கொண்டு விட்டுட்டீங்கன்னு வச்சுக்குவோம், இந்த வேலைகளை யார் செய்யறது? வெளியே வந்த இடங்களை பூரா பாருங்க. அமெரிக்காவில் வெளியே வந்தான், ஹிப்பிகள் உருவாயிட்டான். ஹரே ராம ஹரே கிருஷ்ணான்னு ஜாலியான உலகம்னு சொல்லிவிட்டு அன்பு, பாசம், குடும்பம், உறவு, பிணைப்பு ஒண்ணுமே இல்லாம, ஏன்னா பாசம் செலுத்தலாட்டி வன்முறையாளராக தான் பிள்ளைங்க உருவாகுவாங்க. நீங்க பிள்ளைய வளர்த்து எடுக்க வேண்டிய அம்மாவை கொண்டு போய் வெளியில வேலைக்கு விட்டதனுடைய விளைவு என்னாச்சு? குழந்தைக்கு உரிய நேரத்தில் தாய்ப்பால் கொடுக்க முடியும். தாய்ப்பால் கொடுக்கலாட்டி ஏற்படக்கூடிய கோளாறு என்ன தெரியுமா? 2 வயசு வரைக்கும் முறையாக பிள்ளைக்கு தாய்ப்பால் கொடுத்தா சாகிற வரைக்கும் எனக்கு உடம்புல ஏற்படக்கூடிய நோய்களை எதிர்த்து நிற்கிற நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குதே, அது எங்க அம்மாவிடத்துல குடிச்ச தாய்ப்பால் தான் இருக்குது. சாவர 65 வயசு வரைக்கும் வாழுவேன், 70 வயசு வரைக்கும் வாழுவேன், 80 வயசு வரைக்கும் வாழுவேன். 80 வயது வரைக்கும் என் உடலில் ஏற்படுகிற நோய்களை எதிர்த்து நிற்கிற ஆற்றல் என்னுடைய தாயில் சுருக்கிற அந்த பாலில் இருக்கிறது. அந்த பாலை நேரத்துக்கு கொடுக்க முடியுதா? 2 மணி நேரத்துக்கு கொடுக்க, 3 மணி நேரத்துக்கு கொடுக்க, 4 மணி நேரத்துக்கு கொடுக்க, எப்படி கொடுக்க முடியும்? அப்ப தாய்ப்பால் கொடுக்க முடியாத ஒரு நோஞ்சான் சமூகம் உருவாகிறது, பாசம் காட்ட முடியாத நோஞ்சான் சமுதாயம் உருவாகிறது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு பெரிய கேடுகள் எதிர்கால சமுதாயத்துக்கு ஒரு பெரிய தீங்காயிருது. நீ வீட்டுக்குள்ள உட்காந்து உன் வேலையை பாருமா, பிள்ளைய நல்ல முறையில் படித்து வளர்த்து ஆளாக்குமா, நான் வேணா போய் சம்பாதிச்சுட்டு வர்றேன்னு சொல்றதுனால என்ன கேடு ஏற்பட்டுரும்? அதுக்காகத்தான் வெளியே வர்றதில்லை. இன்னும் சொல்வதா இருந்தா குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னா பொம்பளை வீட்டில் உள்ள வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா சந்தோஷங்க. நீ வேலைக்கு போற இடங்கள்ல பெண்கள் ஆண்கள் 2 பேரும் வேலைக்கு போன ஃபேமிலியில போய் தனிப்பட்ட முறையில் பெண்களிடத்தை கருத்து கேட்டு பாருங்க. பல இடங்களில் அப்படி ஆய்வு நடத்தப்பட்டிருக்கிறது. ஆய்வு ரிசல்ட் என்ன தெரியுமா? குடும்ப வாழ்க்கையில இல்லறத்துல இன்பம் இல்லை. என்ன காரணம் நினைக்கிறிய? இவனும் வேலைக்கு போயிட்டு டென்ஷனோட வர்றான், அவளும் வேலைக்கு போயிட்டு டென்ஷனோட வர்றான். டென்ஷன் முட்டிக்கிச்சுன்னா எங்க இல்லற இன்பமா இருக்கும்? அவன் டென்ஷனோடு வரும் பொழுது இவங்க கூலா இருந்தா தான் அவனுடைய அந்த டென்ஷனை குறைக்க இயலும், உஷ்ணத்தை குறைச்சி இல்லற இன்பத்தை கூட்ட இயலும். 2 பேருக்குமே அலுவலகத்தில் பணிச்சுமை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா குடும்பத்திற்குள்ள இருக்கிற பிணைப்பு குறைந்து போயிடும். காசு தேவைதான், பணம் தேவைதான். காசு பணம்னா இதுக்கு வாழ்றதுக்கு தானே. காசை சம்பாதிச்சு விட்டு வாழ்க்கையை தொலைச்சு விட்டா இன்னும் சொல்வதா இருந்தா இயற்கையில உடல் அமைப்புல நல்ல திடகாத்திரமான அதிக வேலை செய்யக்கூடிய உடம்பு ஆம்பளைக்கு, ரொம்ப வேலை செய்ய முடியாத உடல் அமைப்பு பொம்பளைக்கு, அப்படித்தானே இருக்கிறது. இப்ப பாருங்க, வேலைக்கு போகக்கூடிய இடத்துல என்ன நடக்குது? ஆம்பளை குறைவா வேலை செய்யறாரு, பொம்பளை அதிகமா வேலை செய்யறாரு. இவரும் காலையில 7 மணிக்கு எந்திக்கிறாரு. எந்திரிச்ச உடனே பேப்பரை படிச்சுட்டு டீயை கொண்டு வா உட்காந்துடுறாரு. பேப்பரை எடுத்துட்டு வா, பேனாவை எடுத்துட்டு வா, பென்சிலை எடுத்துட்டு வா. இந்த அம்மா என்ன வேலை செய்யணும்? இந்த அம்மாவும் காலையில் எந்திக்கணும், இந்த அம்மா தான் டீயை போடணும், காலை சமையலை செய்யணும், பிள்ளைங்களை குளிப்பாட்டணும், அவங்களுக்கு யூனிஃபார்ம் போட்டு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைக்கணும், இவங்க ட்ரெஸ் பண்ணி ஆஃபீஸுக்கு கிளம்பணும். 9 மணிக்குள்ள எல்லா வேலையும் சேர்த்து பார்க்கணும். இவர் 9 மணி வரைக்கும் ரிலாக்ஸாக மெதுவாக அப்படியே காலாறு நடந்துட்டு கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு 9 மணிக்கு குளிச்சு போட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு ஆஃபீஸுக்கு போயிடுறாரு. சரி, ஆஃபீஸுக்கு போனதுக்கு பிறகு வேலையை முடிச்சுட்டு 5 மணிக்கு திரும்ப வர்றவன் வந்த உடனே நேராக சோபாவோட சாஞ்சி ரிமோட் எடுக்கிறார் ஆம்பளை. பொம்பளை என்ன பண்றா? வீட்டு வாசலில் கிடக்கிற பால் பாக்கெட்டை தூக்கி கொண்டு போய் அடுப்பில் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சேலையிலிருந்து நைட்டிக்கு மாறுறான். நடக்குதா இல்லையா? அப்போ சாயங்காலம் நைட்டு படுக்கிற வரைக்கும் இவளுக்கு வேலை. இந்த ஒர்க் லோடு அதிகரிக்கிறது. ஒர்க் லோடு அதிகரிச்சா டென்ஷன் ஆயிருமே. டென்ஷன் ஆகிடுச்சுன்னா இன்பம் எப்படி கிடைக்கும்? எப்படி சந்தோஷமா வாழ இயலும்? இப்போ இப்படிப்பட்ட பல சிக்கல். இன்னும் சொல்வதா இருந்தா நீங்கள் வந்து அந்த பீரியட் டயத்துல எல்லாம் மென்சஸ் அந்த அவங்களுடைய மாதவிலக்கு காலத்துல எல்லாம் இயற்கையில் உடல் ரீதியாக எவ்வளவு மாற்றங்கள் அனுபவிக்கிறாங்க. அதுக்கு நல்ல ரெஸ்ட் வேணுங்கிறது மருத்துவம் என்ன சொல்லுது? அந்த நேரத்தில் நல்ல ஓய்வா இருங்க, அதுதான் உடலுக்கு ஆரோக்கியம். ஆனால் இங்கே என்ன நடக்குது? மென்சஸ் அந்த பீரியடுக்காக வேண்டி இவங்க வந்து லீவ் போட முடியுதா? அந்த நேரத்தில் போய் வேலை செய்ய வேண்டி இருக்குது. அதனால தான் பல அலுவலகங்களில் சில நேரங்களில் நம்மளே போகும்போது ஏன் இந்த பொம்பளை எரிஞ்சு விழுறா? ஆம்பளைங்களோட பொம்பளைங்க நிறைய இடத்துல எரிஞ்சு விடுறத பார்த்துருக்கீங்களா? இபிக்கு போய் பாருங்க, பிஎஸ்என்எல் ஆஃபீஸில் பாருங்க, ஆம்பளை சாதாரணமாக உட்காந்து வாங்க பாயின்னு சொல்லி கூலாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பொம்பளைங்க அதை விட கூலாக பேச வேண்டிய இடத்துல இருக்கிறவங்க, அப்படிப்பட்ட உணர்வுகளால் படைக்கப்பட்டிருக்கிறவங்க. ஆனால் கூலிங்க காணும். என்ன காரணத்தினால காணும்? ஏற்கனவே உடல் வெந்துக்கிட்டு இருக்கு உள்ளுக்குள்ள. இப்போ போய் நம்ம கேள்வி கேட்டோம்னா எரிச்சல் வருகிறது. இப்படி ஏராளமான சிக்கல் சமூகத்தில் ஏற்படுகிறது. குடும்பத்தில் பார்க்க வேண்டிய பல விஷயங்களை பார்க்க முடியல, குழந்தைகளை வளர்க்க வேண்டிய முறையில் வளர்க்க முடியல, அவங்களுக்கு அன்பு செலுத்த முடியல, அவங்களுக்கு பால் ஊட்ட முடியல. இப்போ இப்படி நிறைய சிக்கல் வந்ததுனால தான் ஏன் இவ்வளவு சிக்கலை எல்லாம் சமாளித்து காசுக்காக வேண்டி வெளியில பெண்களை வந்து பொருளாதாரத்தை திரட்டணும், பிள்ளைய படிக்க வைக்கணும், பெரிய வீடு கட்டணும், கார் வாங்கணும், அதெல்லாம் வாங்கணும். எதுக்கு? எல்லாம் வாங்கி நிம்மதியாக வாழ்றது தானே. எல்லாத்தையும் வாங்கி வச்சுவிட்டு விவாகரத்து கேட்கிறான். எல்லாம் வாங்கியாச்சு, வீடு கட்டியாச்சு, கார் வாங்கியாச்சு, எனக்கு இந்த கணவனோடு வாழ பிடிக்கல, டைவர்ஸ் கேட்டு விண்ணப்பிக்கிறாங்க. இன்னும் சொன்னால் பெங்களூர் தான் நம்ம நாட்டிலேயே ரொம்ப ரொம்ப பெண்கள் அதிகமாக வேலைக்கு செய்யக்கூடிய ஒரு மாநிலம். பெண்கள் இடத்துல ஒரு சர்வே எடுத்தாங்க. அந்த பெண்கள் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? நாங்கள் எங்கள் கணவன் வீட்டாரால் சந்தேகிக்கப்படுகிறோம்.
வேலைக்கு போகிற பொம்பளை வீட்டில் இருக்க மாதிரி இருப்பாங்களா? கொஞ்சம் மேக்கப் பண்ணிட்டு தானே போவாங்க, நல்ல சேலையெல்லாம் உடுத்திக்கிட்டு நல்லா அலங்கரிச்சுக்கிட்டு தானே போவாங்க. அப்போ இவங்க எங்க வேலைக்கு போகிறாளா வேற எதுக்கும் போகிறாளா? மாமியார் நக்கல் பேச்சு, செத்து போயிட மாட்டா பொம்பளை. 5 மணிக்கு வர வேண்டிய வேலையை முடிச்சுட்டு 5 மணிக்கு வர வேண்டியவ பஸ்ஸு தாமதம் ஆயிடுச்சு, அரை மணி நேரம் கழிச்சு வர்றான். எங்கடி போயிட்டு வர்ற? ஒரு கேள்வி போதும் அவளை தூக்கில சாகடிக்கிறது. எங்கடி போயிட்டு வர கேள்வி சாதாரணம் தான், கேள்விக்கு உள்ள இருக்கிற அர்த்தம் என்ன? இவ்வளவு பாரதூரமான விஷயத்தை ஒத்த வார்த்தையில கேட்டுறாங்க. இப்ப இந்த சிக்கலுக்கெல்லாம் எதுக்கு இடம் கொடுப்பானே? வாசலை இருக்க சாத்தி வச்சிருவோம் என்ற அடிப்படையில் தான் வெளியிலே வந்து பொருள் திரட்டல் அப்படிங்கிற பொறுப்பு ஆணுடைய தலையில இஸ்லாம் சுமத்தி விட்டு, பெண்கள் குடும்பம் உங்களுக்கு வேலை இருக்குது, உங்களுக்கு வேற வேலை, அந்த வேலையை இவன்கிட்ட கொடுத்தா பார்க்க மாட்டான், அந்த வேலையை உங்கள்கிட்ட கொடுத்தா நீங்க பார்க்க மாட்டீங்க. ஏன்ட்ட பிள்ளைய வளர்க்கறது கொடுத்தா நான் பார்க்க மாட்டேன், உங்கள்கிட்ட பொருள் திரட்டுறதை கொடுத்தா அதுல நீங்க பார்க்க முடியாது என்று வேலையை பகிர்ந்து கொடுக்கிறதே தவிர அவர்களை முடக்கி வைக்கிறதா அர்த்தம் கிடையாது. அவங்களை இன்னும் சுதந்திரமா, ஹாப்பியா, சந்தோஷமா, குடும்பத்தை இன்பமயமாக எடுத்து செல்வதற்குரிய வேலைகளை தான் இஸ்லாம் செஞ்சு வச்சிருக்கிறது. அந்த அடிப்படையில் இது சுதந்திரம் தானே தவிர சுதந்திர குறைவு அல்ல. வேலைக்கு போற பெண்கள்கிட்ட கேளுங்க, மாடா உழைக்க வேண்டியது இருக்கு, கஷ்டப்படுறவங்கிறாங்களா அவங்க. அப்ப அதுதான் சுதந்திரத்தை பறிக்குது, தூங்க முடியாம அவங்கள தவிக்க வைக்குது என்பதை புரிந்து கொள்ளணும். இந்த அடிப்படையில் தான் இந்த வெளி உலகத்துக்கு வரக்கூடிய தொடர்புகளை இஸ்லாம் குறைத்து வைத்திருக்குங்கிறது ஒரு செய்தி. சகோதரி இடையில ஒன்று கேட்டாங்க, அப்போ பெண்கள் ஒன்றுமே கண்டுபிடிக்கலை என்ன உடனே மேரி குயின் கண்டுபிடிச்சாங்களே, 3 இதை கண்டுபிடிச்சிருப்பாங்க, நான் மறுக்கலை. கண்டுபிடித்த நம்ம பேச்சு வேலை நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, 100 பொம்பளைங்க 100 ஆண்கள் கண்டுபிடிக்கிறாங்க, 100 பெண்கள் கண்டுபிடிக்கிறாங்கன்னா 100க்கு 100 இவனுக்கு ஈக்குவலாக அவன் கண்டுபிடிக்கணும். ஏன்னா இவனை விட உலக மக்கள் தொகையை கணக்கு பண்ணும்போது ஆணை விட பெண்களுடைய எண்ணிக்கை தான் அதிகம். நம்ம இந்தியாவில் வேணால் கம்மியாக இருக்கலாம், இந்தியாவில் பெண் சிசு கொலையெல்லாம் நடக்கிறதுனால ஆண்களுடைய எண்ணிக்கையை விட பெண்களுடைய எண்ணிக்கை கம்மி. ஆனால் உலக நாடுகள் எடுத்துக்கோங்க, 10 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் எடுத்த கணக்கெடுப்பின்படி ஆண்களை விட 78 லட்சம் பெண்கள் அமெரிக்காவில் அதிகம், ரஷ்யாவில் 90 லட்சம் பெண்கள் அதிகம், ஜெர்மனியில் 50 லட்சம் பெண்கள் அதிகம். இப்படி ஒவ்வொரு நாட்டிலையும் பல லட்சக்கணக்கான பெண்கள் அதிகம். ஒட்டுமொத்த உலக மக்கள் தொகையை கணக்கு பண்ணுனா கண்டுபிடிப்புகளை ஆண் கண்டுபிடிப்பது 10 என்றால் பெண் கண்டுபிடிப்பது 20 கண்டுபிடித்திருக்க வேண்டும். எண்ணிக்கை அவ்வளவு அதிகமாக இருக்கிறது. ஏன் கண்டுபிடிக்கல? எங்கிட்ட அங்கொண்டு இங்கொண்டு சொல்லுகிற விதத்துல தான் நான் சொன்ன இந்த வார்த்தை வேணுமானால் தவறாக என்ன வார்த்தை ஒன்னாவது கண்டுபிடிச்சாங்க கேட்டோம்ல, அதை வாபஸ் வாங்கிக்கிறேன், ஒன்று இருக்கும். அப்படி ஒன்று தான் காட்ட முடியுமே தவிர 100க்கு 100 காட்ட இயல, 100க்கு 80 காட்ட இயலாது, 100க்கு அப்ப இப்படி இந்த மாதிரி நம்ம காட்டவே கூடாது. அறிவுபூர்வமாக சொன்னா 100 பேரை வச்சு சமூகத்தில் ஒரு பொதுவான சட்டத்தை ஏற்றும் போது விதிவிலக்கு சிலது இருக்கும். விதிவிலக்கை வச்சுக்கிட்டு சட்டம் போடுன்னு சொல்லவே கூடாது. உதாரணமாக சொல்றதாருன்னா பெண்களுடைய உடல் பலத்தை ஆண்களுடைய உடல் பலத்தையும் எடுத்துக்குவோம். யார் ரொம்ப நல்ல வலுவானவங்களா இருப்பாங்க?
எல்லாரும் சொல்லுவோம் ஆம்பளை தான், நமக்கு தான் உடல் பலு ஜாஸ்தி. சண்டையே வீட்டில் புருஷனும் பொண்டாட்டிக்கு சண்டை. யார் யாரை அடிக்கிறா? பொண்டாட்டி புருஷன் அடிக்கிறாளா, புருஷன் பொண்டாட்டி அடிக்கிறானா? புருஷன் தானே அடிக்கிறான். ஏன்? இவன் உடம்புல தெம்பு ஜாஸ்தி. அப்போ பொம்பளைங்களுக்கு வந்து உடல் வலு இல்லைன்னா மல்லேஸ்வரியை கொண்டு வர்றியானா, அது மல்லேஸ்வரி 100 லட்சத்தில் ஒன்று ஒன்று காட்டுவிய, அப்படித்தானே? 100 லட்சத்தில் ஒன்று தானே காட்ட முடியும், 50 லட்சத்தில் ஒன்று தானே. அது பொது விதியாகும். பொது விதியாக சொல்லும் போது நிறைய காட்டும். இது 50னா அது 40 இருக்குது, அது 45 இருக்குது, அப்படி காட்டணுமே தவிர அந்த அடிப்படையில் தான் நான் சொன்னேன். எல்லா சட்டங்களுமே பொதுவானதை கவனிச்சு தான் சொல்லப்படும். விதிவிலக்குகளை கவனிச்சு சட்டமே சொல்ல மாட்டாங்க. இப்போ வந்து நம்ம இது போட்டு வச்சிருக்கிறோம், சிக்னல் போடுறோம். சிக்னல் எதுக்கு? ரெட் சிக்னல் போட்டால் நில்லு, மோதிடக்கூடாது, பிரச்சனைலாம் வரக்கூடாது. அவசரமாக ஒரு ஆள் போறாரு, இன்னும் 5 நிமிஷத்தில் அந்த இடத்துல போய் நிற்கணும், இல்லாட்டி ஒரு பெரிய ஆபத்து அவருக்கு இருக்குது, ஏதோ ஒரு பெரிய சிக்கலை மாட்டிக்கிட்டார், அவசரமாக போகணும். இவர் சிக்னலில் நிற்கணுமா நிற்கக்கூடாதா? அவரும் நின்று தான் ஆகணும். ஏன்? இது விதி விலக்கு. லட்சத்தில் ஒருத்தனுக்கு தான் அப்படி வரும். அவர் நிற்க மாட்டேன்னு போனார்னா ஏத்தாப்புல வர்றவனோட முட்டி இவர் ஒரு ஆளுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு 100 பேருக்கு ஏற்பட்டுரும். அப்ப விதி விலக்குகளை வச்சு கூட சட்டம் சொல்ல இயல. பொதுவான விதி என்ன? ஆணுக்கு தான் அந்த சிந்தனை திறன் இருக்கிறது, பெண்ணுக்கு அந்த திறன் இல்லை என்ற அடிப்படையில் தான் அந்த வாதத்தை நான் சொன்னேன். அப்படியா? எனக்கு அது தெரியாது. அது கூட இன்னொன்று செய்தி சொல்றாங்க, மேடம் கீரி கூட கணவனோடு இணைந்து தான் தனது கண்டுபிடிப்புகளை வெளியிட்டாங்க. எப்படி இருந்தாலும் விதிவிலக்குகளை காட்டலாம் தானே. சரி.